இலண்டன் தமிழோசையில் திருவள்ளுவரின் நேரம் இது. ஒரு thirukural இக்காலத்திற்கு ஏற்ப ஒரு விளக்கம்.
வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். உங்களை தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன். வாங்க வாங்க, உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கணும். உங்களை பாதிக்கக்கூடிய ஒரு செயல், அந்த செயலால் உங்களுக்கு துன்பம் வரும் என்று உங்களுக்கு தெரிகிறது. வரப்போகின்ற துன்பத்திலிருந்து உங்களை எப்படி காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று நீங்க நினைப்பீங்களா, நினைக்க மாட்டீங்களா? அதுக்குள்ள முயற்சிகளை எடுப்பீங்களா, எடுக்க மாட்டீங்களா? வரட்டும் பார்த்துக்குவோம் அப்படின்னு விட்டுருவீங்களா? ஒரு சம்பவம் சொல்றேன் பாருங்க. என்னுடைய நண்பர் முருகேசன், அவர் பையனுக்கு பொறியியல் கல்லூரியில இடம் கிடைச்சது. இடம் கிடைச்ச கையோட அவர் வங்கியில போய் மாணவர் கல்வி கடனையும் வாங்கிவிட்டார். பையனும் 4 வருஷம் படிச்சு வேலைக்கு போயிட்டான். இவரும் கவர்மெண்ட் சர்வீஸ் தான். வங்கியில் இருந்து அந்த மாணவர் கல்வி கடனை திருப்பி கட்ட சொல்லி நோட்டீஸ் அனுப்பிச்சாங்க. என்கிட்ட சொன்னார். நான் சொன்னேன், நீயும் சம்பாதிக்கிற, உன் பையனும் சம்பாதிக்கிறான், அதை மாசம் மாதம் கட்டிவிட்டு போயேன் அப்படின்னு. நீங்க சும்மா இருங்க வாத்தியார, உங்களுக்கு என்ன தெரியும், அவன் அவன் ஜிஎஸ்டியை போட்டு கொள்ளை அடிக்கிறான் அப்படின்னுட்டு ஊர்ல இருக்க வியாக்கரணத்தெல்லாம் என்கிட்ட பேசினார். பேசிட்டு போயிட்டார். கட்டலைங்க. வங்கியிலிருந்து நோட்டீஸ் வந்துகிட்டே இருந்துச்சு. இவர் அலட்சியமாவே இருந்தார். இத்தனைக்குங்க அவரு ஒரு ஆன்மீகவாதி. ஒரு கோயில் கும்பாபிஷேகம்னா முதல்ல போய் நிற்பார். அவரே சொல்லுவார், நான் கும்பிடுற சாமியெல்லாம் என்னை காப்பாத்தி விடு போக வாத்தியார அப்படின்னுவார் வேடிக்கையா. ஒரு நாள் வங்கி அதிகாரிகள் நேரடியாக அவர் வீட்டுக்கே வந்துட்டாங்க. வந்து சொன்னாங்க, நீங்க இந்த வீட்டை தான் செக்யூரிட்டியா காட்டியிருக்கீங்க, மொத்தம் 3 லட்சம் ரூபாய் கடன், நாங்க வேணா அதுல ஒரு 50,000 தள்ளுபடி பண்ணி போடுறோம், நீங்க மீதி இருக்கின்ற 2,50,000 கட்டுங்க அப்படின்னாங்க. கட்டுறேன் போங்கன்னாரு. ஆனா கட்டல. வங்கி அதிகாரிகள் பார்த்தாங்க. நேரா நீதிமன்றத்துக்கு போய் அவருடைய வீட்டை ஏலம் போடுவதற்கு உத்தரவு வாங்கின்னு வந்துட்டாங்க. மறுநாள் அவர் வீட்டுக்கு முன்னால அந்த கோர்ட் அமீனா, போலீஸு, வங்கி அதிகாரிகள் எல்லாம் வந்துட்டாங்க. இவருக்கு ரொம்ப ஷேம் ஆகி போச்சு. அவமானம் தாங்க முடியல. வீட்டுக்குள்ள போனாருங்க, தூக்கம் மாறிட்டாருங்க, செத்துட்டாரு. நானே அவர்கிட்ட சொல்லுவேன், கொஞ்சம் thirukural படிங்க சார், வாழ்க்கையை படிச்சுக்கலாம் அப்படின்னுவேன். அவரால் படிக்க மாட்டார். மத நூல்கள்லாம் படிப்பார். மத நூல்களை படிக்கலாம், தப்பு இல்லை. மத நூல்களை படித்தால் ஆன்மீக உணர்வுகள் வளரும். ஆனா திருக்குறளை படிச்சாதான் அன்றாட வாழ்வியல் நெறிமுறைகளை கத்துக்க முடியும். திருவள்ளுவர் அழகா சொல்றார், உனக்கு ஒரு துன்பம் வரப்போகுதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அதிலிருந்து உன்னை எப்படி காப்பாற்றிக் கொள்வது என்பதற்கான முயற்சிகளை நீ எடுக்க வேண்டும். அலட்சியப்படுத்தக்கூடாது, வருட்டம் பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் உன்னுடைய வாழ்க்கை என்ன ஆகும்னா, எரிகின்ற தீ பந்தத்திற்கு முன்னால் வைக்கோலை வைத்தால் அந்த வைக்கோல் என்ன ஆகும்? அதே போன்று உன்னுடைய வாழ்க்கை கருகி சாம்பலாகிவிடும் என்கிறார் திருவள்ளுவர். என்ன கடுமையான வார்த்தையை போட்டிருக்காரு பார்த்தீங்களா? ஏன்னா வருமுன் காக்க வேண்டும் என்பது நம்முடைய கடமைகளிலே ஒன்று. அதனால தான் அவர் வலியுறுத்தி சொல்றார். எப்படி சொல்றாருன்னா, வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். பாத்தீங்களா? வள்ளுவனை வாசிப்போம், வள்ளுவனை சுவாசிப்போம், வள்ளுவனை நேசிப்போம். வள்ளுவன் காட்டுகின்ற வாழ்வியலோடு வாழ்ந்து பார்ப்போம் ஒரு முறை. வாழ்த்தட்டும் நம் தலைமுறை. நன்றி.